அனைவருக்கும் வணக்கம், பிரபஞ்சத்திற்கும் வணக்கம், நண்பர்களுக்கும் வணக்கம். இந்த மாதாந்திர 8வது மாதாந்திர கருத்தரங்கத்தை இப்போ பேசுறதுக்கு என்னை அழைச்சதுக்கு நன்றி. இப்போ நான் பேச போறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மருத்துவம் சம்பந்தமாக தான் பேச போறேன். மருத்துவங்கிறதும் கிரகங்களின் தன்மையும் அப்படிங்கிற தலைப்புல தான் பேச போறேன். இப்போ மருத்துவம் அதே மாதிரி ஜோதிடம் ரெண்டுமே ஒன்று தான் அப்படிங்கிறது நம்ம பேசிக்கிட்டு தான் இருக்கேன், சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன் இல்லைங்களா? ஏன்னா ரெண்டுமே ஒரே அமைப்புல போயிட்டு இருக்கோம். உடலும் சதையும் அப்படிங்கிற விஷயத்துல போயிட்டு இருக்கோம். அப்போ உயிரும் சதையுமா இருக்கிறது தான் அந்த மருத்துவமும் ஜோதிடமும் அப்படிங்கிறது, சரிங்களா? இப்போ ஏன்னா ஒவ்வொரு தசாபுத்திகள் வரும்பொழுது அதோட தன்மைகளை, ஏன்னா மருத்துவ ரீதி, அதாவது அவங்க நோய் ரீதியான விஷயங்கள் அவங்க அனுபவிக்கிறாங்க அப்படிங்கிறது உண்மைதான். ஏன்னா இப்போ எனக்கு நடக்கக்கூடிய திசை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ராகு திசை. ஆனால் ராகு திசை எங்க நின்று திசை நடத்துது அப்படின்னா மகர சனி வீட்டில் நின்று எனக்கு திசை நடத்திட்டு இருக்கு. அப்போ எனக்கு வர வாடிக்கையாளர்கள் அப்படின்னு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அதிகமாக பார்த்தீங்கன்னா கால் வலி சம்பந்தமான அமைப்புல தான் வந்து நமக்கு வாடிக்கையாளர்களை நிறைய பேர் வராங்க. காரணம் என்ன? சனி வீடு இல்லையா? அப்போ நம்மளுடைய பொருளாதாரம் எதை நோக்கி வருது அப்படின்னா கால் சம்பந்தமான விஷயங்கள், நரம்பு சம்பந்தமான விஷயங்கள், பாதம் சம்பந்தமான விஷயங்கள், பாத எரிச்சல், கை கால் குடைச்சல், இதுதான் வந்து மெயினா வர எனக்கு வர பேஷண்ட்டே அவ்வளோ அப்படிதான் வராங்க. ஏன்னா எனக்கு நடக்கக்கூடியது சனியோட வீட்டுல தசை நடந்துகிட்டு இருக்கு இல்லையா? அப்போ அது சம்பந்தமான மருத்துவங்கள் அதிகமாக நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது தான். ஏன்னா எந்த தசை நடக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நமக்கு வந்து வாடிக்கையாளர்கள் அமைவாங்க அப்படிங்கிறது. அப்போ அந்த தசாபுத்திகள் அந்தந்த விஷயங்களை செஞ்சுட்டு போகும் அப்படிங்கிறதான். அப்போ ஒருத்தருடைய ஜாதகத்துல எந்த மாதிரி அமைப்புல எந்த கிரகங்கள் அமையுது அப்படிங்கிறது தான். அப்போ ஒவ்வொரு கிரகங்கள் அமையும் போது அந்த கிரகம் தன்மையான அவங்க நோய் ரீதியான விஷயங்கள்ல அவங்க பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறது தான். ஏன்னா இப்போ ஒரு உதாரணமா பார்த்தீங்கன்னா இப்போ சனி தசை, ஏன்னா நீங்க சனிக்கிழமை இல்லையா, அப்ப சனி தசையை பத்தி பேசுவோம். ஒருத்தவங்களுக்கு சனி தசை நடக்குது அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா சனின்னா என்னங்க, கழிவுத்தன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி கால் சம்பந்தமான விஷயங்களுக்கு சனி பகவானை தான் நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? அப்போ கால் மூட்டு வலிக்கிறது, கை கால் வலி, இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா சனி திசை அப்படிங்கிறது ஒரு காரணம். ஏன்னா சனி திசையோ சனி புத்தியோ நடக்கும்போது அவங்களுக்கு கட்டாயம் அது சார்ந்த அமைப்புல அவங்க வந்து அந்த வலியை அனுபவிக்கிறாங்க அப்படிங்கிறது தான். ஆனா அது சரி பண்ண முடியுமா? சரி பண்ணலாம். ஏன்னா தசாபுத்திகள் நடக்கும்போது அது தன்னை போல அது விஷயங்கள் செஞ்சுதான் ஆகும் இல்லைங்களா? அப்போ அந்த மாதிரி கால் வலிகள் அதிகமாக வரும் பொழுது பார்த்தீங்கன்னா நான் அதிகமாக உங்களுக்கு சஜஸ்ட் பண்ற ஒரே விஷயம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பிரண்டை அப்படிங்கிறது. ஏன்னா பிரண்டையை வந்து மூலிகையோ இல்லை லேகியமாகவோ நம்ம எடுத்துக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா கால் நரம்பு அப்படிங்கிற விஷயங்களை பலமாகும். அப்போ பலமாகும் போது என்ன ஆகும், உங்களுக்கு அந்த தசை பிடிப்புகள் இருந்துட்டும், அந்த மூட்டுகள் இருக்கிற ஜாயிண்ட்ல இருக்கிற தேய்மானமாகட்டும், இல்லை சப்போஸ் அந்த சில பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எலும்பு எக்ஸ்ட்ரா எலும்பு வளருது அப்படின்னு சொல்லி எல்லாம் வருவாங்க. அப்போ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பிரண்டை ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கு. ஏன்னா அவங்க வந்து அந்த அந்த மாதிரி எலும்பு எக்ஸ்ட்ரா வளரும் பிரண்டை இருக்கு பார்த்தீங்களா, பிரண்டை பொடியை வந்து நெய்யில போட்டு நல்லா சாதத்தோட பிசைஞ்சு டெய்லி அவங்க எடுத்துக்கிட்டு வரும்பொழுது பார்த்தீங்கன்னா அந்த எலும்பு கரையக்கூடிய அமைப்பு சிறப்பாகவே இருக்கு. ஏன்னா இதெல்லாம் வந்து என்னுடைய அனுபவ ரீதியாக நான் என்னுடைய கஸ்டமருக்கு சொல்ற ஒரு விஷயங்கள் தான். ஏன்னா அதை பண்ணிட்டு அதன் மூலம் எனக்கு கிடைக்கிற ரிசல்ட் தான். அவன் அந்த ரிசல்ட் எனக்கு பக்காவா இருக்கு அப்படின்னு சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு இது வேலை செய்யுது பிரண்டையினுடைய தன்மை. ஏன்னா பிரண்டை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா, அதாவது தேவையில்லாத கொழுப்பை கரைக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா இந்த பிரண்டையில இருக்கு. அதே மாதிரி தேவையில்லாத விஷயங்கள், அதாவது உடல் இருக்கிற தேவையில்லாத கழிவுகளை இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா இந்த பிரண்டையோட துவையில நிறையவே இருக்கு. அப்போ அதனாலதான் அந்த பிரண்டைகளை நம்ம அதிகமாக எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்ல வருது. அப்போ பிரண்டை சார்ந்த விஷயங்கள், ஏன்னா பிரண்டை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. நம்ம ஏன்னா வயிறு சம்பந்தமான விஷயங்களுக்கும் அதுதான். ஏன்னா கழிவுகள் தேக்கமாகிறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வயிறு தான். ஏன்னா சனி பகவானுடைய சம்பந்தம் வயிறுலையும் சம்மந்தப்படுது இல்லைங்களா? ஏன்னா கழிவினுடைய அமைப்பு அங்கதான் வருது இல்லையா, வயிறு அப்படிங்கிறது. அப்போ வயிறு அப்படிங்கிற க்ளீன் பண்ணும் இல்லையா? ஏன்னா சில பேருக்குலாம் பசிக்கவே இல்லைம்பாங்க. பசிக்கல, மந்தமா இருக்கு, சாப்பிட்டாலும் நமக்கு வந்து சாப்பாடு வந்து சாப்பிடவே முடியல, ஒரு 2 வயசு சாப்பிட்டாலே ஃபுல்லா வயிறு உபசமான மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அதுக்கெல்லாம் காரணம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வயிறு சம்பந்தமான தொந்தரவுகள் தான். அப்ப அந்த வயிறு சம்பந்தமான தொந்தரவுகள், இந்த பசியின்மை அப்படிங்கிறது இல்லாம இருக்கணும் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பிரண்டையை நம்ம அதிகமாக பயன்படுத்திட்டு வரும் பொழுது நல்லா இருக்கும். அது துவையலா எடுத்துக்கலாம், இல்லை அதை பவுடரா நம்ம சாப்பிடலாம், அதை வந்து தேனில் குழச்சி சாப்பிடலாம் அப்படிங்கிறதான். ஏன்னா இப்போ குழந்தைங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அது நம்ம அப்படியே கொடுக்க முடியாது சாப்பிடணும். அப்போ அவங்களுக்கு தேனில் குழச்சி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த வயிறு சம்பந்தமான விஷயங்கள், இந்த மோஷன் போகிற விஷயங்கள் எல்லாமே அது கிளியர் ஆகும். அப்போ அந்த கழிவுத்தன்மை அப்படிங்கிறது நீங்க இல்லையா, கழிவுனால நம்ம சனி பகவான் இல்லையா, அந்த சனி பகவான் அதில் சரியாகிறார் அப்படிங்கிறது தான். ஏன்னா அந்த மாதிரி விஷயங்கள். அதே மாதிரி இப்போ இருக்கிற பெரிய பிரச்சனை அப்படிங்கிறது பிசிஓடி பிரச்சனை அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள். என்ன நீர்க்கட்டி சம்பந்தமான, அது பெண்களுக்கு வர நீர்க்கட்டி சம்பந்தமான தொந்தரவுகள் அப்படிங்கிறது தான். அந்த நீர்க்கட்டி ஏன் வருது அப்படின்னா அதுவும் வயிறுல கர்ப்பப்பையில போய் தேங்கக்கூடிய கழிவுத்தன்மையினால வரக்கூடிய அமைப்பு தான். ஏன்னா இன்னைக்கு சனி பகவானுடைய கழிவுத்தன்மை நீங்க நீங்க தான் எல்லாமே உடல் ஆரோக்கியம் பெறும் அப்படிங்கிறது. அதே மாதிரி நீர்க்கட்டிகள் அது நீங்கணும் அப்படின்னா ரொம்ப ஈஸி தான். நம்ம வீட்டில் கிடைக்கக்கூடிய விஷயங்கள் நம்ம பண்ணாலே போதும். மெயினாக பார்த்தீங்கன்னா கருஞ்சீரகம், அந்த கருஞ்சீரகத்தை நம்ம அதிகமாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செம்பருத்தி பூ, அந்த செம்பருத்தி பூவை நம்ம டெய்லி டீ மாதிரி வச்சு குடிக்கும்போது, டீனா என்ன, அதுக்காக வந்து நம்ம சர்க்கரையெல்லாம் போட்டு குடிக்கல, வெறும் டீ அவ்வளோதான். செம்பருத்தி பூ ஒரு 4 பூவை பறிக்கிறோம், ஒரு டம்ளர்ல போட்டு நல்லா காய்ச்சுறோம். காய்ச்சி அதை நல்லா அந்த எஸ்னஸ், அந்த பூவினுடைய எஸ்னஸ் எல்லாமே அந்த தண்ணியில இறங்கணும். இறங்கினதுக்கு அப்புறம் அதை நம்ம அப்படியே தேநீராக நம்ம குடிச்சிட்டு வரலாம். அதில் எதையுமே கலக்கக்கூடாது, உப்போ இல்லை சர்க்கரையோ எதுவுமே போடக்கூடாது. அந்த தேநீரை அப்படியே எடுத்துக்கணும். அதே மாதிரி தான் மருதாணி, மருதாணி இலையும் அதே மாதிரி தான். மருதாணி இலையும் ஒரு கைப்பிடி அளவு அப்படிங்கிறதோட ஒரு கொஞ்சம் எடுத்து அதுவும் அதே மாதிரி தான் ஒரு டம்ளர் தண்ணியில போட்டு டீ மாதிரி வச்சு அதை அந்த இலையோட எஸ்னஸ் எல்லாம் அந்த தண்ணியில இறங்கினதுக்கு அப்புறம் அதை நம்ம ரெகுலராக குடிச்சிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பை சம்பந்தமான தொந்தரவுகள் நீங்கக்கூடிய அமைப்பு சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி இன்னும் அது கூட பார்த்தீங்கன்னா அருகம்புல்லை சேர்த்துக்கலாம். அருகம்புல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா ரத்தத்தை சுத்தம் பண்ணக்கூடிய ஒரு சிறந்த மூலிகை அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்போ அந்த மருதாணியும் அருகம்புல்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு டீ மாதிரி நம்ம காய்ச்சி டெய்லியுமே அது காலையில் நேரம். அப்புறம் நார்மலாகவே பார்த்தீங்கன்னா நம்ம சுகர் போட்டு டீ குடிக்கிறதுக்கு பதிலாக, ஏன்னா சுகர் நம்ம அதிகமாக சேர்க்கும் போது என்ன ஆகும்னா நம்மளுடைய ரத்தத்தில் வந்து கலோரிகள் அதிகமாகிட்டே போகும். அதனால பார்த்தீங்கன்னா உடல் எடையும் கூடக்கூடிய அமைப்பு இதில் இருக்கு. அதனால பார்த்தீங்கன்னா சுகர் லெவலை நம்ம கம்மி பண்ணலாம். அப்போ இந்த நீர்க்கட்டி பிரச்சனை இருக்கிறது சுகர் அந்த எடை அதிகமாகிற தொந்தரவும் இருக்கு. அதுக்குள்ள இது ரொம்ப நல்ல தீர்வு கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். அப்போ அந்த மருதாணி இலையும் அருகம்புள்ளையும் போட்டு டீ மாதிரி வச்சு குடிக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்க கர்ப்பப்பை அப்படிங்கிறது ரொம்ப சுத்தமாகும், உடம்பு குளிர்ச்சியாகும், அந்த கர்ப்பப்பை குளிர்ச்சியாகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த வயிறு குளிர்ச்சியாகும். ஏன்னா வயிறெல்லாம் ரொம்ப சூடாகும் போது தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாத கழிவுகள் சேரக்கூடிய அமைப்புல வரும். அப்போ இது எல்லாமே குளிர்ச்சியாகும். இது வந்து இந்த மருதாணி இலை டீ வந்து நம்ம பெண்கள் மட்டும் இல்லை ஆண்களும் குடிக்கலாம். ஏன்னா வயிறுக்கு நம்ம குளிர்ச்சி கொடுக்கக்கூடிய விஷயம் இல்லையா, அதனால பார்த்தீங்கன்னா ஆண்களும் குடிக்கலாம். ஏன்னா நம்ம உடல் சூடு அப்படிங்கிறது எதனால முக்கியமாக வரப்போகுதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வயிறு. ஏன்னா நம்ம சாப்பிட்ற உணவு கரெக்டாக செரிமானம் ஆகலை அப்படின்னாலே உடம்பு சூடாயிரும், சரிங்களா? அப்போ என்ன, ஏன் சூடாகுது? ஒரு மிஷின் வேலை செய்யுது, அந்த மிஷினு ஒரு 12 மணி நேரம் வேலை செய்ய வேண்டிய மிஷின் ஒரு 24 மணி நேரம் வேலை செஞ்சால் எவ்வளோ சூடாகும் இல்லையா? அந்த மாதிரி தான் நம்ம சாப்பிட்ற உணவு கரெக்டாக செரிமானம் வயிற்றுல ஆகலை அப்படின்னா அந்த வயிறு அப்படிங்கிறது சூடாக ஆரம்பிக்கும். அந்த சூடு தான் வந்து நமக்கு பிரச்சனை. பித்தம், கபம் இந்த மாதிரி வரக்கூடிய விஷயங்கள், இந்த மூணு விஷயங்கள், பித்தம், வாதம் அப்படிங்கிற விஷயத்துல வந்து வரக்கூடிய விஷயங்கள் இந்த வயிறு தான் முக்கியமானது. செரிமானம், செரிமானங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம சாப்பிட்ற உணவு கரெக்டாக செரிமானம் ஆகலைனாலே நம்ம உடல் கழிவின் ஒரு குப்பை தொட்டினே சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த வயிறு ரொம்ப பிரதானமான ஒண்ணு. அதனாலதான் வந்து நம்ம வந்து எப்பயுமே வந்து அந்த வயிறை சுத்தமாக வச்சுக்கணும், அளவான சாப்பாடுகளை எடுத்துக்கணும். நிறைய விஷயங்கள் நம்ம வயிறுக்கு சமம். ஏன்னா நம்ம உடம்புக்கு நாம முதல்ல அதுக்கு உதவி செய்யும், உதவி கொடுக்கணும். நாம உதவாம நமக்கு மட்டும் நம்ம பிடிச்சதை மட்டும் நம்ம சாப்பிட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா வயிறு உடல் வந்து தன்னுடைய வேலையை செய்யறதுல பளு ஜாஸ்தி ஆயிரும். அப்ப என்ன ஆகும், நமக்கு நோய் ஜாஸ்தி ஆகும். இதுதான் காரணங்கள். இந்த பைல்ஸ் வர்றது அப்படிங்கிறதும் இதே காரணம் தான். ஏன்னா நம்ம உடல் உஷ்ணங்கள் அதிகமாகும் போது பார்த்தீங்கன்னா பைல்ஸ் தொந்தரவுகள் வர ஆரம்பிக்கும். அப்போ அந்த பைல்ஸ் அப்படிங்கிறது அதுல பலவிதம் இருக்கு இல்லைங்களா? அப்போ குடல் சார்ந்த விஷயங்கள்ல தொந்தரவு வரும், வெளி மூலம் உள் மூலம் சொல்லி நிறைய விஷயங்கள் இருக்கு இதுல. அப்போ அந்த விஷயங்கள் எல்லாமே குளிர்ச்சி ஆகணும் அப்படின்னா, ஏன்னா இப்போ நெஞ்செரிச்சல் சம்பந்தமான விஷயங்கள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குடல் புண்ணு ஏற்படுது அப்படின்லாம் சொல்றாங்க இல்லையா? அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏன்னா குடல் புண்ணு அப்படிங்கிற விஷயங்கள்லாம் வரும்போது உங்களுக்கு ராகு கேதுல சம்மந்தப்பட்டுருவார். அப்போ அந்த ராகு கேதுனுடைய தொந்தரவு வரும்போது பார்த்தீங்கன்னா அடிக்கடி நெஞ்செரிச்சல் வர்றது, அல்சர் பிரச்சனை வர்றது எல்லாமே இதுல சம்மந்தம் வரும். அப்போ அது குளிர்ச்சி ஆகணும் அப்படின்னா நம்ம வாழைப்பூ எடுத்துக்கலாம். அந்த வாழைப்பூவை நம்ம ரெகுலராக எடுத்துட்டு வரும்போது நல்ல குளிர்ச்சி தரும். ஏன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது நம்ம குடலை சுத்தம் பண்ணக்கூடிய விஷயங்கள்ல வாழைப்பூ ரொம்ப முக்கியமான விஷயங்கள். அப்போ வாழைப்பூவை லேகியமாவோ இல்லை பவுடராவோ செஞ்சு நம்ம அதை ரெகுலராக நம்ம எடுத்துக்கிட்டு வரலாம். இந்த நெஞ்செரிச்சல், அதே மாதிரி உங்களுக்கு பைல்ஸ் சம்பந்தமான பிரச்சனைகள், அதாவது ப்ளீடிங்காக போகுதுங்கிற விஷயம் கூட இந்த வாழைப்பூல நிற்கக்கூடிய விஷயங்கள் சிறப்பாகவே இருக்கு. ஏன்னா இதெல்லாம் வந்து நம்மளுடைய என்னுடைய அனுபவத்தில் எடுக்கிற விஷயங்கள் இது எல்லாமே. இதில் அதனால பார்த்தீங்கன்னா இதை நம்ம கொடுக்கும்போது அதை சாப்பிட்டுட்டு அவங்க சொல்ற ரிசல்ட் தான், அதை எடுக்கும்போது நல்லா இருக்கு. அப்போ அதனுடைய ரிசல்ட்டை தான் நம்ம உங்ககிட்ட சொல்றோம். அதை நீங்க பயன்படுத்தும் போது உங்களுக்கே தெரியும். இதெல்லாம் இது நார்மலாக நம்ம வீட்டில் நம்ம வாங்கக்கூடிய விஷயங்கள், நம்ம கண்ணில் படக்கூடிய விஷயங்கள் எதுவுமே வந்து ரொம்ப தெரியாத பேரோ அந்த மறைமுகமான பேரோ கிடையாது, நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள் தான். இப்போ அந்த வாழைப்பூலாம் பார்த்தீங்கன்னா நம்ம ரெகுலராக பார்க்குறோம், நம்ம தெரியும் இல்லையா? அதெல்லாம் வந்து ரெகுலர் அது ரொம்ப ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். மிஞ்சி போனால் வாழைப்பூ ஒரு பூ வந்து 20 ரூபா தான். ஆனால் அந்த 20 ரூபா பூ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம பல வருஷ அல்சர் பிரச்சனையாகட்டும், குடல் பிரச்சனையாகட்டும் எல்லாத்தையுமே குணப்படுத்தக்கூடிய அமைப்பில் அந்த வாழைப்பூல அவ்வளோ முக்கியமான மருத்துவ குணம் இருக்கு. ஏன்னா அதில் இருக்கிற துவர்ப்பு தன்மை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா குடல் புண்ணு ஆற்றக்கூடியது. ஏன்னா அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெகுலராகவே எடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ ஆரம்ப நிலையில இருக்கக்கூடிய கேன்சர் பிரச்சனை கூட அதில் ரெடி ஆகக்கூடிய, ஏன்னா குடல் கேன்சர்லாம் வருதுன்னு சொல்றாங்க இல்லையா, அதெல்லாம் ரொம்ப ஈஸியாக ரெடி ஆகக்கூடிய அந்த வாழைப்பூல இருக்கு. ஏன்னா அதனுடைய துவர்ப்பு தன்மை, அந்த துவர்ப்பு தன்மை என்ன பண்ணும் அப்படின்னா அந்த புண்களை ஆற்றக்கூடிய விஷயங்கள். ஏன்னா அந்த அந்த அளவுக்கு அதனுடைய துறப்பு அந்த அளவுக்கு வேலை செய்யும். அதை நீங்க ரெகுலராகவே எடுத்துக்கிட்டு வரலாம் அப்படிங்கிறதான். அது கூட பார்த்தீங்கன்னா நம்ம துத்தியில இந்த பைல்ஸ் பிரச்சனைன்னு வரும்போது பார்த்தீங்கன்னா அவங்க துத்தியில மெயினாக எடுத்துக்கணும். இந்த வாழைப்பூவோட சேர்த்து துத்தியில வந்து நம்ம நார்மலாக மோர்ல கலந்து குடிச்சுக்கலாம். அந்த மோர்ல வந்து வெறும் வயிற்றுல தான், அது காலம்பரா வெறும் வயிற்றுல நம்ம அடிச்சு குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னாலே போதும். இந்த வாழைப்பூவையும் துத்தி இலையும் ரெகுலராக எடுத்துட்டு வந்தாலும் அந்த பயில் சம்பந்தமான பிரச்சனைகள் இல்லாமலே போயிடும். அந்த தொந்தரவே இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு வேலை செய்யக்கூடிய விஷயங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த அடிக்கடி பார்த்தீங்கன்னா இந்த வயசானவங்களுக்கு வர்ற மூட்டு பிரச்சனை அப்படிங்கிறதா, மூட்டு ஜவ்வு வீங்கிருச்சு, ஜவ்வு டேர் ஆயிருச்சு, அதே மாதிரி ஜவ்வு வறண்டு போச்சு, அப்புறம் பார்த்தீங்கன்னா மூட்டு நடக்கும்போது சவுண்டு வருது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்றாங்க இல்லையா. இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஒன்று வெயிட், அதே அதிகப்படியான வெயிட் இருந்தாலும் இந்த தொந்தரவு வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வயசாகும் போதும் அந்த தொந்தரவு வரும். இப்போ பார்த்தீங்கன்னா வயசுங்கிறத விட சின்ன வயசுலயே, அதாவது கிட்டத்தட்ட ஒரு 35 தாண்டிட்டாலே இந்த தொந்தரவு அதிகமாக வராங்க. எனக்கு கால் வலிக்குது, மூட்டு வலிக்குது, அங்கே ஜாயின்ல பெயின் ஆகுது அப்படின்ட்டு. இவங்களுக்குலாம் ரொம்ப ஈஸியான புத்து மண்ணு தான். அந்த புத்து மண்ணை எடுக்கிறீங்க, நல்லா குழப்புறீங்க, வலி எங்கெங்க இருக்கோ அந்த இடத்துல நல்லா பத்து போட்டு விடுறீங்க. கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் அதை நல்லா ஊற விட்டணும். ஏன்னா அந்த புத்து மண், ஏன்னா அந்த கரையான் கத்துது இல்லைங்களா, அந்த கரையான் கட்டக்கூடிய அந்த அந்த எச்சில், அந்த எச்சில் அவ்வளவு மருத்துவ குணங்கள் இருக்கு. ஏன்னா அதனுடைய பசத்தன்மையே வேற மாதிரி இருக்கும். அப்போ அதை பார்த்தீங்கன்னா அதை நம்ம கால் அப்ளை பண்ணும்போது எங்கெங்க வலிகள் இருக்கோ அங்கே அப்ளை பண்ணிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி பாத எரிச்சல், காலில் வர பாத எரிச்சலுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடியது அந்த புத்துமண். அதை நம்ம அதிகமாக பயன்படுத்திட்டு வரும்போது நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வெரிகோஸ், ஏன்னா இப்போ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா காலை பற்றியே நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா. ஏன்னா இன்னைக்கு சனி தசையா இப்போ சனிக்கிழமையா போச்சு, அதனால காலை பற்றி அதிகமாக பார்த்துட்டு இருக்கோம். அதே மாதிரி நரம்பு சம்பந்தமான விஷயங்கள், வெரிகோஸ் சம்பந்தமான விஷயங்கள்ல வருது. வெரிகோஸ்னா என்ன சொல்லுங்க பார்க்கலாம். ஏன்னா வெரிகோஸ் அப்படிங்கிற நரம்பு வந்து ரத்த ஓட்டம் இல்லாம இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த நரம்பு சுருளக்கூடிய அமைப்புல தான் வரும் அந்த வெரிகோஸ் அப்படிங்கிறது. அப்போ அந்த வெரிகோஸை சரிப்படுத்தக்கூடிய அமைப்பு ரொம்ப ஈஸியாக சரிப்படுத்தலாம். அது ஒன்றும் இல்லை. அது பார்த்தீங்கன்னா ஊமத்தை இலை இருக்கு பார்த்தீங்களா, ஊமத்தை இலையும் அது ஒரு 1/4 லிட்டரு சாறு எடுக்கிறீங்க அப்படின்னா வேப்ப எண்ணெய் ஒரு 1/4 லிட்டரு எடுத்துக்கிறீங்க. அது கூட பார்த்தீங்கன்னா கஸ்தூரி மஞ்சள் ஒரு 50 கிராம் கலந்துக்கிறீங்க. இது ரெண்டையும் நல்லா கொதிக்க வைக்கிறீங்க. ஒரு ஒரு மணல் பதம் வரும். அந்த மணல் பதம் வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் அதை வடிகட்டி அந்த எண்ணெயை ரெகுலராக நீங்கள் பூசிக்கிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த வெரிகோஸ் நரம்பு சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே, அந்த அடிக்கடி நரம்பு இழுத்து பிடிக்கிறது, நரம்பு இருக்கிற இடத்துல கட்டி மாதிரி இருக்கிறது எல்லாமே சரியாகக்கூடிய அமைப்பு இந்த வெரிகோஸ் சம்பந்தமான விஷயங்களுக்கு எல்லாமே இந்த ஆயில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை நீங்கள் பயன்படுத்தலாம். அப்படி பயன்படுத்திட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாகவே இது நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். அதை சொல்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ அதிகமாக ஏன்னா உணவு பழக்கங்களுக்கு மாறினால பார்த்தீங்கன்னா அடிக்கடி வயிறு வலி அதிகமாக நிறைய பேருக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. அதே மாதிரி கிட்னி ஸ்டோன் அப்படின்னு ஒரு விஷயம் இல்லை. ஏன்னா கிட்னி ஸ்டோன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அடிக்கடி நிறைய பேர்கிட்ட வருது. ஏன்னா நம்ம கிட்ட வர கஸ்டமருடைய அமைப்பு தான். ஏன்னா எனக்கு ஸ்டோன் இருக்குது, இத்தனை 2 mmல இருக்கு, 3 mmல இருக்கு, 5 mmல இருக்கு, 16 mmல இருக்கு, 17, இப்படி mm கணக்கில் அடிக்கிட்டே போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இதெல்லாம் வர்றதுக்கு காரணம் நம்மளுடைய உணவு பழக்க வழக்கங்கள் ஒன்று. ஏன்னா நம்ம உணவு பழக்க வழக்கங்களை மெயினாக நம்ம பார்க்கணும். ஏன்னா உணவு ரொம்ப ரொம்ப விஷயம், கவனமா பார்க்க வேண்டிய விஷயங்கள். நம்ம கண்டபடி சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம உடல் கண்டபடி அது அதோட வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு நோய்ங்கிற விஷயம் உருவாகிட்டே இருக்கும், நோய்ங்கிறது உற்பத்தி ஆகிட்டே இருக்கும், அதுக்கு மருந்துகள் உற்பத்தி ஆகிட்டே இருக்கும். அதுதான் ஒன்று. அப்ப நாம சரியா இருந்தோம்னா மருந்துகளும் நம்ம அளவா எடுக்க வேண்டியதா இருக்கும். இல்லை அப்படின்னா தெரியாத நோய் கூட நம்ம மருந்து சாப்பிட வேண்டியதா இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு இப்போ ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்குமே பார்த்தீங்கன்னா மருந்துகள் எடுக்கக்கூடிய விஷயங்கள் வந்துருச்சு. ஏன்னா நம்ம சித்த வைத்தியத்தில் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா மூலிகைகள் தான் நம்ம அன்றாட பயன்படுத்துகிற மூலிகையில உண்மையில சீரகம் ஒரு மூலிகை தான், மிளகு ஒரு மூலிகை தான், வெந்தயம் ஒரு மூலிகை தான், இது எல்லாமே ஒரு மூலிகை தான். மூலிகை இல்லாமல் இல்லை இல்லையா? அப்போ வெந்தயக்கீரையெல்லாம் நம்ம அடிக்கடி அரைச்சி சாப்பிடும்போது உடல் குளிர்ச்சிகள் ஏற்படும். அதாவது வதக்கி சாப்பிட்றது எல்லாமே நம்ம பண்ணோம். இப்போ யாருமே அந்த விஷயங்கள் பண்றது இல்லை. ஏன்னா மெயினாக நம்ம கிட்ட வர வாடிக்கையாளரை கேட்கும்பொழுது நீங்கள் என்ன உணவு பழக்க வழக்கங்கள் அப்படி வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டாலே காலையில் இட்லி சாப்பிடுங்க, மதியம் சாப்பாடு சாப்பிடுவோங்க, அப்புறம் நைட்டுக்கு வந்து ஏதோ சப்பாத்தியோ பூரியோ எடுத்துக்கோங்க. இதுதான் மெயினாக சொல்ற உணவு பழக்க வழக்கங்களை. இதுல சிறுதானியங்களா அப்படிங்கிற ஒரு அவங்களே ஒரு ஆச்சரியம், அந்த மாதிரி விஷயங்கள் எடுக்கிறது இல்லை அப்படிங்கிறதான். கிட்டத்தட்ட நம்ம கிட்ட ஒரு 50 பேஷண்ட் வராங்க அப்படின்னா அதுல கிட்டத்தட்ட ஒரு 10 பேர் தான் வந்து அந்த சிறுதானியத்தை பத்தின ஒரு விளக்கங்கள் தெரிஞ்சு வச்சிருக்காங்க. மீதி 40 பேருக்கு அது தெரியறது இல்லை. அதை பயன்படுத்துறதுல தெரிஞ்சும் பயன்படுத்துறதுல தான் சொல்லணும். ஏன்னா தெரியல, ஏன்னா அந்த அளவுக்கு இருக்குது உணவு பழக்கங்கள் அந்த அளவுக்கு. ஏன்னா ஃபாஸ்டான உலகமா போச்சா, எல்லாமே ஃபாஸ்டா வேணும் அப்படிங்கிறதுனால பாத்தீங்கன்னா மாவு ஆட்டி வச்சிடுறாங்க. இட்லி மாவு ஆட்டி வச்சாங்க கிட்டத்தட்ட ஃப்ரிட்ஜில் ஒரு வாரம் இருக்கும். ஒரு வாரம் இருக்குமா கிட்டத்தட்ட அந்த மாவுனுடைய தன்மை 2 நாள், அதிகபட்சம் ஒரு நாள், அது போனாதான் ஒரு 2 நாள் அப்படிங்கிறது கணக்கு. ஏன்னா அந்த தோசை எடுத்த உடனே சொல்றது தோசை தான், பசிக்குதான் உடனே வந்து உனக்கு 4 தோசை தரேன் அப்படின்னா வேலை முடிஞ்சு போச்சு. அதுலயே நமக்கு நோய் வந்துடும். ஏன்னா அந்த அளவுக்கு தோசையில அந்த அளவுக்கு தொந்தரவுகள் இருக்கு. ஏன்னா அதிகமாக நம்ம தோசைகள் சாப்பிடக்கூடாது. ஏன்னா அதுல எண்ணெய் அதிகமாக ஊத்துறோமா, அது போக பார்த்தீங்கன்னா அதனால பார்த்தீங்கன்னா கெட்ட கொலஸ்ட்ரால் அதிகமாகவும் தொப்பை வர்றதுக்கு காரணம் அது ஒண்ணு.
ஏன்னா அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் தோசை அப்படிங்கிறது. ஏன்னா அடிக்கடி காலையில தோசை, நைட்டு தோசை, இட்லிங்கிறதே மறந்துடுறாங்க. ஏன்னா இட்லி ரொம்ப முக்கியம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா கம்பு இட்லி சொல்லலாம், ராகி இட்லி சொல்லலாம். இதெல்லாம் எதுவுமே செய்யறதில்ல. ஒன்லி மாவு அரைக்க வேண்டியது, உளுந்து போட வேண்டியது, அந்த மெயினான இட்லினாலே அதுதான் யோசிக்கிறாங்க. ஏன்னா சிறுதானியத்துல இட்லி இருக்கு அப்படிங்கிறத மறந்துடுறாங்க, அதை செய்யறதும் இல்லை. ஏன்னா அதெல்லாம் ரொம்ப முக்கியம். சிறுதானியங்களை நம்ம அதிகமாக பயன்படுத்தணும். எந்த அளவுக்கு நம்ம சிறுதானியத்துக்குள்ள கொண்டு போறோமோ அந்த அளவுக்கு நம்ம உடம்பு ஆரோக்கியமா இருக்கு. ஏன்னா காலையில பார்த்தீங்கன்னா கஞ்சிகள் வகைகள் எடுத்துக்கலாம், மதிய நேரத்துல உணவுகள் எடுத்துக்கலாம். அதுவும் அளவான உணவுகளாக தான் இருக்கணும், நிறைய உணவுகள் எடுக்கக்கூடாது. இரவு நேரத்துல பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு லிக்விட்டா எடுக்க முடியுமோ எடுத்துக்கிறது ரொம்ப பெஸ்ட். ஏன்னா முடிஞ்ச அளவுக்கு பசியோட தூங்கும் போது நம்மளுடைய உடல் அப்படிங்கிறது ரொம்ப இன்னும் காலையில எந்திரிக்க ஃப்ரெஷ்ஷாக தெரியும். ஏன்னா நைட் எந்த அளவுக்கு பசியோட தூங்குறோமோ காலையில ஃப்ரெஷ்ஷாக இருப்போம், அதுதான் உண்மை. ஏன்னா நம்ம காலையில மதியம் நம்ம எந்த அளவுக்கு சாப்பிட்ருப்போம், அந்த சாப்பாடு எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா டைஜஷன் ஆகிறது இரவுல தான். ஏன்னா இரவுல தான் நம்ம ஓய்வு எடுப்போம். அந்த ஓய்வு நேரத்துல தான் நம்மளுடைய உள்ளுறுப்புகள் வேலை செய்ய ஆரம்பிக்கும். மற்ற நேரங்களில் நாம வேலை செஞ்சுட்டு இருப்போம், நைட் நேரத்துல தான் நம்ம உள்ளுறுப்புகள் வேலை செய்யும். அப்போ அந்த உள்ளுறுப்புகள் வேலை செய்யும் போது அதுக்கு நம்ம இடம் கொடுக்கணும் இல்லையா? அதை விட்டு விட்டு நைட்டு தூங்கும் போதும் பார்த்தீங்கன்னா கழுத்தளவு சாப்பிட்டுட்டு படுத்தோம் அப்படின்னா அந்த உறுப்பு என்ன வேலை செய்யும்? நம்மளால தூக்கமே வராது. அதை யோசிச்சு பாருங்க. அப்போ தூக்கம் வராததுக்கு தண்ணி குடிக்கிறது, சுடு தண்ணி வச்சு குடிச்சு அப்படி இப்படின்னு ஜீரணம் பண்றதுக்கு செவனப்பை குடிக்கிறது, அதை குடிக்கிறதுன்னு குடிக்கிற பழக்கங்கள் இருக்கு இல்லையா? இந்த மாதிரி விஷயங்கள். அதான் இரவு நேரத்துல அளவான உணவுகளை எடுத்துக்கணும். முடிஞ்ச அளவுக்கு சாப்பிடாம தூங்கினாலும் சந்தோஷம் தான். ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம உடம்பை வந்து ஆரோக்கியப்படுத்தணும் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம இருந்தா மட்டும் தான் நம்ம உடல் ஆரோக்கியங்கள் வரும். இந்த கிட்னிக்கல் அந்த பத்தி பார்த்தோம் இல்லையா? இந்த கிட்னிக்கல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சுக்ரன் பிளஸ் சூரியனுடைய சேர்க்கை தான் இந்த கிட்னி சம்பந்தமான கல் உற்பத்தி ஆகிறதுக்கு. அது சிறுகல் அப்படின்னு எடுக்கணும்னா கேது சம்பந்தப்படுவாரு, ராகுனா பெருங்கல், சனினா நாள்பட்ட கல்கள்ல இருக்கக்கூடியதுதான். அப்போ அந்த கிட்னிக்கல் அப்படிங்கிறது கரையிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி தான், வேற ஒண்ணுமே இல்லை. கேரட் பீன்ஸ் சொல்றோம் இல்லையா, அதுல இருக்கிற பீன்ஸை மட்டும் எடுத்துக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு 200 கிராம் பீன்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா அதை ஒரு தண்ணியில போட்டு கொஞ்சம் வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. வேக வச்சு எடுத்து அதை அரைச்சு அதுக்கப்புறம் ஒரு 3 சொம்பு தண்ணி ஊற்றி அந்த அரைச்ச விழுதை தூக்கி அந்த பீன்ஸ் விழுதை தூக்கி திரும்ப அந்த தண்ணியில போட்டு நல்லா கொதிக்கி விடுறீங்க. அது கூட லைட்டா சீரகம் உப்பு மட்டும் லைட்டா சேர்த்துக்கிறீங்க, அவ்வளவுதான். இதை வந்து காலையில அது கிட்டத்தட்ட இப்போ 3 சொம்பு தண்ணியா, அந்த 3 சொம்பு தண்ணிங்கிறத ஒரு 2.5 சொம்பு ஆற காய்ச்சிட்டு அந்த 2.5 சொம்பை வந்து காலம்பையில குடிச்சிடணும், வெறும் வயிற்றுலயே குடிச்சிடணும். குடிக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த கல்லெல்லாம் தன்னை போல வெளியே வந்துடும். இதெல்லாம் வந்து நம்ம பேஷண்ட்டுக்கு சொன்ன விஷயங்கள் இது எல்லாமே, அதெல்லாம் நம்ம கண் கூட பார்க்குற விஷயங்கள். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த கல்லை கரைக்கக்கூடிய அமைப்பு இதுல இருக்கு. அப்ப இது ரெகுலரா ஒரு வாரம் எடுத்துட்டு வந்தாலே தெரியும் அவங்களுக்கு அந்த ரிசல்ட். ஏன்னா அந்த அடிக்கடி வலி வர்றது, அந்த மெயினா வர்றதே பார்த்தீங்கன்னா அந்த கல் வலி வருதுனாலே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இடுப்புல இருந்து வலி ஆரம்பிச்சு, பேக் பெயின்ல இருந்து. அப்போ முதுகுல இருந்து வலியா அந்த எல்லா பெயினுமே அதுல ரிலீஸ் ஆயிரும். ஏன்னா அந்த அளவுக்கு இதுல நல்ல விஷயங்கள் இருக்கு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த மாதிரி ஒவ்வொரு உணவு பழக்க வழக்கங்களை பார்த்து கவனமா நம்ம சாப்பிடும் பொழுது நம்ம உடம்பு ஆரோக்கியமா இருக்கும். அப்போ நம்ம உடம்பு ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னாலே நம்ம வந்து ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க வேண்டியது உணவு பழக்க வழக்கங்கள். உணவு பழக்கங்கள் ரொம்ப முக்கியம். அதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. எல்லாருமே நல்லா இருப்போம், ஆரோக்கியமா வாழணும், அதுதான் என்னுடைய விருப்பம். அதனால எல்லாரும் ஆரோக்கியமா இருங்க.
வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி. என்னை கான்டாக்ட் பண்ணணும்னா என்னோட ஃபோன் நம்பர் சொல்கிறேன். என் பேர் லட்சுமணன், கணக்கம்பாளையம், திருப்பூர். 9787779937, 9787779937. நன்றி.